ஒரு டோர் ஒன்று மூடி இருக்கு பாருங்கள்.
ம் ம் ம்.
அதுதான் அந்த என்னங்க ஐயா அந்த கதவு இருக்குது தெரியுமா?
ஓஹோ ஓஹோ.
இதான் தூக்கு மேடை.
அதான் தூக்கு மேடையா?
மேலே கோர்ட்டு.
மேலங்கையா கோர்ட்டு. வெள்ளைக்காரன் நம்மளை ஆண்டிருக்கான் 300 வருஷம். அவன் எத்தனை பேரை தூக்கில் போட்டிருப்பாங்கல்ல. நம்ம ஊரில் பிறந்தவனை வெள்ளைக்காரன் வந்து இங்கே நம்ம தூக்கில் போட்டிருக்கான் பாரு. அட பாவிங்களா. ம்.
கயிறு
கயிறு வந்து நேராக இறங்கு.
ஆஹா. ஆ
அதிலிருந்து கயிறு இருக்கும் இல்லையா?
ஆ
அதிலிருந்து இது இருந்திருக்கும், அதை லிஃப்ட் பண்ணுறது, தூக்குறது.
ஆ ஆ. Right right. அங்கேருந்து அவன் தூக்கியிருப்பான், அனுப்பிச்சிருப்பான்.
ஆமாம் ஐயா.
அங்கே நாலு கண்ணு தெரியாத அதான் நிற்கிறது.
ஆ ஆ.
ஆ.
விடுங்க, நான் விட்டுறது.
அதான்.
அதான் நிற்கிறது.
ஆக வந்து அவர் தூக்கில் போடுறவரையும் இவரை பார்க்கக்கூடாது. அதனால் அந்த அந்த மதில் சுவருக்கு அந்த பக்கத்தில் இருப்பார் போல் இருக்குல்ல,
ஓஹோ.
அது அது வழி, அது உள்ள வழி இருக்கு நேராக.
ஒரு கயிறு இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அது கயிறு அங்கே கீழே இறங்குறது.
ஓ. ரொம்ப.
இது பக்கத்தில் ஆறு. இது வழியாக சாவடிச்சு
ம் ம்.
ம்.
மாற்று தான் தூக்கி போடுவாங்க.
மாத்திரை தூக்கி விளாசுறது.
வெள்ளைக்காரன் வந்து இவ்வளோ கடுமையாக ஆண்டிருக்கான் நம்மளை.
ம் ம்
நம்ம ஆளுங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த சுதந்திர உணர்வு இல்லாமல் இருந்திருக்கு. ஆனால் அதை திரும்ப அந்த உணர்வு வந்து வெற்றி பெற்றிருக்கான் பாருங்க.
ம் ம்.
இது நீதிமன்றமா ஐயா இது? ஆஹா
மேலே இடிஞ்சிருக்கு. இதான் வெளில போகிற பாதை.
ஆஹா.
இதுதான் பக்கத்தில் ஆறு.
ஆ.
ஆறு மேலே இருக்கு. மேலே லைட்டாக இடிஞ்சிருக்கு அந்த ஓரம்.
ஆ, கூப்பிட்றாங்க போங்க.
ம்.
இது எப்பயும் நீங்கள் பார்த்து சொல்லலாம். வாங்க.
இது என்ன பண்ணியிருப்பாங்க? மோட்ரு பயன்படுத்தியிருக்காங்க.
அந்த ஆஃபீஸுக்குள்ள உட்காந்து வெளியில கை விட்டு வாங்க டிக்கெட்டு வாங்குறேன்.
விடுதலையோடு ஒரு பயணம். ஆங்கிலேயர்கள் 300 ஆண்டுகள் ஆண்ட ஒரு கட்டடத்திற்கு,
வெளியே எப்படி நம்ம வந்துட்டு அது நேரம் ஏறி அப்படியே.
அதனுடைய அரசு அலுவலகத்திற்கு, அந்த நினைவிடத்திற்கு நாங்கள் இப்பொழுது பயணிக்கிறோம். பிரிட்டிஷ்காரர்கள் ராபர்ட் கிளைவ் அவர்கள் 1756ஆம் ஆண்டு ஆண்ட பொழுது அவர் பயன்படுத்திய அலுவலகத்திற்குள் தான் இப்பொழுது நாங்கள் இதோ பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறோம். நீண்ட நெடிய வாசல்கள்.